அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது. ஆண்டவரே, புதிய மாதத்தை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். கடந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை கண்ணின் மணி போல காத்து வந்தீர். எங்கள் தேவைகள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்களை எல்லாம் நிறைவேற்றினீர். நோய்கள், கஷ்டங்கள், கவலைகள் இருந்தாலும் உம்முடைய வல்லமையுள்ள கரம் அற்புதமாய் எங்களை வழிநடத்தியது, துணையாய் இருந்தது, நம்பிக்கையை கொடுத்தது. நன்றி தகப்பனே. இந்த புதிய மாதத்தில் ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியின் துணையில் எங்களை வழிநடத்தி அருளும். தூய ஆவியின் வழிநடத்தலுக்கு எங்களையே நாங்கள் அர்ப்பணித்துச் செல்லவும், எங்களின் கடந்த கால தவறுகள் இந்த புதிய மாதத்தில் நிகழாதபடி, பிறர் அன்புக்கு விரோதமாய் நாங்கள் செயல்படாதபடியும், உமது வார்த்தையின்படி எங்கள் வாழ்வை நாங்கள் அமைத்து கொண்டு வாழவும், இன்னும் ஆழமான தேவ விசுவாசத்தோடு பரிசுத்தமாயும் பக்தியாய் வாழ வழி நடத்தியருளும். இந்த புதிய மாதத்தில் தினமும் திருப்பலியில் பங்கேற்கவும், குடும்ப ஜெபம் நாங்கள் சேர்ந்து ஜெபிக்கவும், அனுதினமும் கிறிஸ்துவ கடமைகளை சரிவர செய்யவும், எங்களால் முடிந்த உதவிகளை தேவையில் இருப்பவர்களுக்கு செய்யவும் அருள் தாரும். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய வல்லமையுள்ள அருட்கரம் எங்களோடு இருக்கட்டும் சுவாமி. உமக்கு பிரியமான பிள்ளைகளாக எங்களுடைய சொல்லிலும் செயலிலும் சாட்சி மிகுந்த வாழ்வை வாழச் செய்யும். மாதாவே ஜெபித்துக் கொள்ளும். குழந்தை தெரசம்மாளை வழி நடத்தும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.